இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மீனாவும் சத்யாவும் தனது அம்மாவின் பூக்கடையில் எந்த தவறும் நடக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஆதாரங்களை வந்து திரட்டுகிறார்கள். அதற்கு பிறகு அங்கு பூ வாங்கியவர்களிடம் கையெழுத்துக்களை வந்து சேகரிக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் கோவிலுக்கு வெளியே நின்ற மீனாவின் வண்டியை சிந்தாமணியின் அடியாட்கள் தூக்குகிறார்கள். அதற்கு பிறகு மீனா வந்து வண்டியை தேட வந்து காணல. இதனால் வந்து மீனா அழுது புலம்புகிறார். இன்னொரு பக்கம் முத்து செல்வமும் வந்து மீனாவின் அம்மாவினுடைய கடையை வந்து தூக்க வச்ச அதிகாரியுடன் வந்து பேச்சு கொடுக்கிறார்கள். அங்கு அவர் 10,000 ரூபாய் பணமும் மாதம் மாதம் வந்து 2,000 ரூபாய் பணமும் விசேஷ வைபவங்கள் என்று சொன்னால் பூ டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் செல்வத்திற்கு ஓர்டர் போடுகிறார். அதற்கு பிறகு வந்து செல்வமும் முத்துவும் அவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க உயர் அதிகாரியை சந்திக்கிறார்கள். எனினும் அவர் இதனை ஆஃபீஸில் வந்து கதைக்குமாறு வெளியே அனுப்புகிறார். அந்த நேரத்தில் விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுப்பதாக சொன்ன கோகிலா அங்கே வந்து நிற்கிறார். இது எனது வீடு தான் அப்படின்னு சொல்லி தனது கணவரிடம் முத்து விஷயத்தில் உண்மை இருக்குது, அதை என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்குமாறு சொல்கிறார். முத்துவும் நடந்தவற்றையெல்லாம் சொல்கிறார். இதை தொடர்ந்து மீனா பைக் திருட்டு போனதை பற்றி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறார். அங்கு அருணும் சீதாவின் அம்மாவின் விஷயம் பற்றி இன்ஸ்பெக்டரிடம் பேசி கொண்டிருக்கிறார். அங்கு சென்ற மீனா நடந்தவற்றை சொல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குமாறு சொல்கிறார். அருண் அதற்கு பிறகு இவங்க குடும்பத்தில் என்ன நடந்தாலும் என்ன தேடி வாராங்க, இதை வச்சு எப்படியாவது முத்து மீது உள்ள மரியாதையை குறைக்கணும்னு சொல்லி திட்டம் போடுகிறார். அதற்கு பிறகு ஸ்ருதி வந்து புதிய ரெஸ்டாரண்ட்டுக்கு செப் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார். அதற்கு பின்பு மனோஜ் வந்து புதிய பிரான்ச் ஒன்றை திறப்பதற்கு இடம் தேடி பேசி கொண்டிருக்கிறார். இதனை வீட்டில் சொல்ல வந்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் முத்து வழக்கம் போல கிண்டல் செய்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.